அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். என்னுடைய நாமத்தை அன்புடனும் நம்பிக்கையுடனும் யார் ஜபிக்கிறார்களோ அவர்களுக்கு நான் விரும்பியது எல்லாம் கொடுக்கிறேன். இதன் விளைவாக என் மேல் கொண்ட பக்தி அவர்களுக்கு பெருகுகிறது. என்னுடைய கீர்த்தனைகளை பாடுபவனுக்கு பரிபூரணமான பரமானந்தத்தையும் சாந்தியையும் திருப்தியையும் நான் அருள் செய்வேன். இது எனது சத்தியமான வார்த்தை. வேறு எதிலும் பற்றில்லாமல் என்னையே சரணடைந்து முழு விசுவாசத்துடன் என்னுடைய புகழை பாடி என்னை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பவனை நான் கடை தேற்றம் செய்கிறேன் என்பதும் என்னுடைய சத்திய பிரமாணம். எங்கு என் நாமமும் பக்தியும் லீலைகள் பற்றிய ஏடுகளும் புராணமும் இதயத்தில் குறையாத சிந்தனையும் இருக்கின்றனவோ அங்கு எப்படி புலன் இன்ப நாட்டம் தலை காட்ட முடியும்? என்னுடைய கதைகள் கேட்டால் போதும், வியாதிகள் நிவாரணம் செய்யப்படும். நிஜமான பக்தனை நான் மரணத்தின் பிடியிலிருந்தும் கூட விடுவிப்பேன். பக்தியுடன் கதைகளை செவிமடுங்கள். கேட்ட பிறகு அவற்றை ஆழமாக மனத்துக்குள் பிரதிபலியுங்கள். அதன் பிறகு தியானம் செய்யுங்கள். உன்னதமான திருப்தியை நீங்கள் பெறுவீர்கள். நான் என்னும் பிரஜை மறைந்து நானே அவன் என்னும் உணர்வு உங்களுக்கு உதயமாகும். வேறெதிலும் பற்று இல்லாத பரிபூரணமான சிரத்தையால் சித்தம் தெய்வீக சக்திகளால் நிறைந்து கனக்கும். சாயி சாயி என்கின்ற நாமஸ்மரணம் கலியுகத்தில் மலங்களை எல்லாம் எரிக்கும். பேச்சினாலும் கேள்வியினாலும் விளைந்த பாவங்கள் என் முன்பாக செய்யப்படும் நமஸ்காரத்தால் அழிக்கப்படும். நான் வாசுதேவன். ஓம் என்பதும் நானே, நான் நித்தியமானவன், சுத்தமானவன், புத்தனானவன், முக்தன் ஆனவன். சிரத்தையுடனும் பக்தியுடனும் என்னை வழிபடுவது சுய உயர்வு அளிக்கும். இவ்வாறாக என்னை யார் என தெரிந்து கொண்டு பூஜை செய்ய வேண்டும். என்னை முழு மனதுடனும் என்னை சரணாகதி அடைந்தவன் எவனோ அவனே வெற்றி பெறுகிறான். இந்த மாதிரியாக என்னை ஜெபித்து வந்தால் யார் என்னை ஜெபிக்கிறார்களோ அவர்களோட அவர்களுடைய வழியெல்லாம் வாழ்வெல்லாம் இந்த வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.